அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to Shah's kitchen. அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஒரே நாளில் எடுத்த வீடியோ கிடையாது, அடுத்தடுத்த நாள் எடுத்த வீடியோ தான். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விலாகாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவுட்டிங் விலாக் கூடவே ரெசிபியும் வரும். அது ஃபிஷ் கிரேவி தான். எப்போதும் பண்ணுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுற மாதிரி தான் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம sha'SSSS KITCHEN.
இந்த வீடியோ லாஸ்ட் வீக்லேருந்து எடுத்த வீடியோ தான் இது. அது இப்போ தான் என்னால் அப்லோட் பண்ண முடிஞ்சுது. ஃபுல்லாக ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஸ்கிராப் புக் வாங்கணும்னு சொன்னார். அது எங்களால் வாங்க முடியல. சொன்ன உடனே ஸ்கூல் விட்டு வர்றது சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான். எங்கள் ஊரில் ஒரு சில திங்ஸ் வந்து கிடைக்காது. ஸோ கொஞ்சம் லாங்காக போய் தான் வாங்கணும். அன்றைக்கி சொன்ன உடனே வாங்கி கொடுக்க முடியல. மறுநாள் ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் இருக்கும். நான், என் ஹப்பி, என் பொண்ணு ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. இது ஒரு லாங் ட்ராவலாக இருக்கும், கொஞ்சம் ஹப்பியோட போன மாதிரியும் இருக்கும். ஸோ ஸ்கூலுக்கும் கிளம்பியாச்சு. ஸ்கூலில் பையனை பார்த்துட்டு என்னென்ன திங்ஸ் வேணும்னு கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். எப்பொழுதும் எங்கே போனாலும் ஷாப்பிங் பண்ணுறதா இருந்தாலும் பசங்க ஸ்கூலுக்கு போகிறதா இருந்தாலும் கருப்பட்டி ஷாப்பை தாண்டி தான் போகணும். இந்த ஷாப்புள்ள உட்காந்து காஃபி குடிக்கணும், அங்கே இருக்கிற ஸ்நாக்ஸை வந்து டேஸ்ட் பண்ணணும்னு நினைப்பேன். ஏன்னா எல்லாரும் சொல்லியிருக்காங்க இங்கே உள்ள ஸ்நாக்ஸ் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் என்னால் முடியல அப்போலாம். இங்கே இருக்கிற குழி பணியாரம் அது கூடவே சட்னி வச்சு கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. அதையும் டேஸ்ட் பண்ணணும்னு ஆசை. ஆசைப்பட்டது நடந்துடுச்சு. நான், என் ஹப்பி, என் பொண்ணு மட்டும் தான் வந்திருந்தோம். பையனுக்கு இன்னும் ஸ்கூல் டைம் முடியலன்னு சொல்லிட்டு ஸ்கூல்லே விட்டு வந்தாச்சு. நானும் என் ஹப்பியும் கருப்பட்டி காப்பி ஆர்டர் பண்ணோம். சாம்பார் வடை, நான் சொன்ன மாதிரி எனக்கு பிடிச்ச குழி பணியாரமும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என் பொண்ணு காஃபி எந்த ஸ்நாக்ஸுமே சாப்பிடவே இல்லை. அவளுக்கு ஐஸ்கிரீம் இருந்தாலே போதும், ஐஸ்கிரீம் மட்டும் தான் சாப்பிட்டா. இந்த ஷாப்பில் ஒரு சில ஹெல்த்தியான ஃபுட்டும் வச்சுருந்தாங்க. அதில் ஒன்று தான் நாங்கள் வேர்க்கடலை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். இந்த ஷாப்பில் முக்கியமானது அன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா அது போர்ட்லேயும் போட்டுருவாங்க. அன்றைக்கி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஹல்வா தான் ஸ்பெஷலாக இருந்தது. அங்கே எல்லாம் முடிச்சுட்டு பிள்ளைய ஸ்கூலில் விட்டு வந்தாச்சுன்னு சொன்னாலே அவருக்காக வீட்டுக்காக பார்சலும் வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பியாச்சு. அவர் கேட்ட ஸ்கிராப் புக்கும் வாங்கியாச்சு. அப்படியே ஷாப்பிங் போகலாம்னு வீட்டுக்கு தேவையான திங்ஸையும் வாங்கிக்கிட்டோம். ஷாப்பிங் போனாலே போதும், எங்கள் கூட ஷஸ்மி வந்தாலே ஸ்கூலுக்குள்ள ஐட்டம்ஸ்லாம் எடுப்பா. ஸ்கூலுக்குள்ள ஐட்டம்ஸ்னால் பென்சில், எரேசர், ஷார்ப்னர்ஸ், ஸ்கெட்ச் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எடுப்பாள். அதை தவிர வேறு எதுவும் எடுக்க மாட்டான். வீட்டில் எவ்வளோ வச்சுருந்தாலும் அவளுடைய கண்ணு அந்த திங்ஸ்க்கு தான் போகும். இப்போ வர திங்ஸ்லாம் பசங்க பார்க்கறதுக்கு அதை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டாய்ஸ் டைப்பில் போட்டிருக்காங்க இல்லையா? இவ ஆசைப்படுறது தப்பு இல்லைன்னு தோணும். ஏதோ யூஸ்ஃபுல்லான திங்ஸை தான் சூஸ் பண்ணுறான்னு ஓகேன்னு சொல்லிடுவோம். பசங்க கேட்ட திங்ஸையும் வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு தேவையான திங்ஸையும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இதோட அடுத்த நாள் தான் எடுத்த இந்த வீடியோ.
நெக்ஸ்ட் டே ஈவினிங் சித்தி கால் பண்ணியிருந்தாங்க. மேரேஜ் வீடியோ பார்க்கலாம் வான்னு கூப்பிட்டாங்க. மேரேஜ் ஆல்பம் வீடியோலாம் ரெடி ஆகிடுச்சா, வீட்டுக்கு சென்ட் பண்ணிட்டாங்களான்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். கல்யாணம் முடிஞ்சாலே அடுத்து அந்த வீடியோ பார்க்குறதுக்கு தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஏன்னா கல்யாணத்துக்காக நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் வருவாங்க அப்ராட்லேருந்து, இங்கேருந்து ரொம்ப லாங்காக இருக்கிறவங்கலாம் வருவாங்க. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் தான் எல்லாரையும் ஒன்றா மீட் பண்ணுவோம் இல்லையா? மேரேஜ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் டேஸ்க்கு அப்புறம் ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க ஊருக்கு கிளம்பிடுவாங்க. இந்த வீடியோவில் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் பார்க்கும்போது திரும்ப இந்த நாள் வராதான்னு தோணும். இந்த வீடியோஸை பார்க்கும்போது சும்மா அமைதியாக உட்காந்து பார்க்கவே மாட்டோம். ஃபேமிலியில் உள்ளவங்களை பாரு, பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க பாரு வீடியோவில், இப்படி தான் பேசிக்கிட்டே நானும் சித்தியும் பார்த்தோம். இந்த வீடியோவில் என் ஃபேமிலியை பார்க்கும்போது அப்ராடில் இருக்கிறவங்களும் ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்களையும் ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன். நானும் சித்தியும் ரொம்ப மிஸ் பண்ணணும். Miss you all. இந்த வீடியோ பார்க்க ஆரம்பித்தது ஒரு ஈவினிங் செவன் ஓ கிளாக் கிட்ட தான் ஆரம்பித்தோம். ரொம்ப டைம் ஆகிடுச்சு, ரொம்ப லாங் வீடியோவாக இருந்துச்சு. நானும் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். அடுத்த நாள் தான் வீடியோ ஃபுல்லாக பார்த்து கம்ப்ளீட் பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. And last video wedding vlog தான் போட்டிருந்தேன். வெட்டிங் vlog ரசித்து பார்த்து மூணு பொண்ணு மாப்பிள்ளைக்கும் கண்டிப்பாக துவா செஞ்சுருப்பீங்க நம்புகிறேன். என்னுடைய லாஸ்ட் வீடியோவை பார்த்து லைக் பண்ணவங்க அண்ட் நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்தவங்களுக்கு ரொம்ப thank you so much. அடுத்து தேர்ட் டேலேருந்து தான் இந்த வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அன்றைக்கி மார்னிங் பசங்களுக்கு சிக்கன் கிரேவி தான் ஸ்கூலுக்கு வச்சு கொடுத்துருந்தேன். எனக்கும் சேர்த்து தான் லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். லெவன் ஓ கிளாக் கிட்ட சித்தி கால் பண்ணி வீட்டுக்கு வந்து சாப்பிடுன்னு சொன்னாங்க. எனக்கு பிடிச்ச ஃபிஷ் கிரேவி தான் பண்ணேன்னு சொன்னாங்க. நானும் சித்தி வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகின உடனே தாளிக்கும் போது நல்ல மணமாக இருந்தது. சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. சின்ன வெங்காயம், தக்காளி, முழுமல்லி, மிளகு, சீரகம், தேவைப்பட்டால் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம்னு சொன்னாங்க. இது எல்லாமே ஒன் டேபிள் ஸ்பூன் போட்டு வதக்கி விட்டுக்கிட்டாங்க. முக்கியமாக மிளகாய் யூஸ் பண்ணும்போது காஷ்மீரி மிளகாய் தான் யூஸ் பண்ணணும். இது கூட கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டாங்க. இது சூடாக மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. இது கொஞ்சம் நேரம் ஆற விட்டாங்க. சைட் பை சைட் புளியை ஊற வச்சுட்டாங்க. நம்ம ஆற வச்சிருந்தோம் இல்லையா, அதை மிக்ஸி ஜாரில் போட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு இல்லாமல் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த கத்திரிக்காய் சித்தி வீட்டில் ஒரு குட்டி கார்டன் இருக்கும். இந்த வீடியோக்கு பிறகு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் சித்தி வீட்டில் காய்ச்சிருந்தது. அவங்க மெயின்டைன் பண்ண செடியில் ஒன்று உருவாகுனதுன்னா அதில் கிடைக்கிற சந்தோஷம் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அகைன் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய், வடகம், கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஊற வச்சிருந்த புளியை கரைச்சி எடுத்துக்கோங்க. அது நம்ம புளிப்புக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி கொஞ்சம் சூடாகிறதுக்கு முன்னாடியே மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் கரையும். இதில் நம்ம கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ப தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, நம்ம எடுத்து வச்சிருந்த கத்திரிக்காவையும் ஆட் பண்ணி இதுக்கு எந்த வகையான மீன் ஆட் பண்ணாலும் நல்லாயிருக்கும். நாங்கள் பொடி மீன் தான் யூஸ் பண்ணியிருந்தோம். ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. இந்த பொடி மீனும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இது ஆட் பண்ண பிறகு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்ட பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஃபிஷ் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும்.
சமைச்சு முடிச்சுட்டு சூடாகவே சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம வச்சு சாப்பிட்றத விட மற்றவங்க நமக்கு சர்வ் பண்ணும் போது அந்த சாப்பாடு இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவோம். சிட்டியோட ஃபிஷ் கிரேவியை ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவங்க கையால் சாப்பிட்றோம். நீங்களும் இதே போல் ஃபிஷ் கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இட்லி தோசை மாவு அரைக்கிறதுக்காக சித்தி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இதோட அளவையும் நான் சொல்லிடுறேன். இது பிகினர்ஸ்க்கு தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரிசி மெஷர்மெண்ட் பண்ணும் போது சாதாரண கப்பு யூஸ் பண்ணாமல் இந்த படி அளவுக்கு தான் போடுவாங்க. இந்த மாதிரி போட்டால் தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சித்தி மெஷர்மெண்ட் பண்ணி போடுறத அரைப்படின்னு சொல்லுவாங்க. அரைப்படி கப் மெஷர்மெண்ட்டில் ரெண்டே கால் கப் அளவுக்கு போட்டுக்கிட்டாங்க. உளுந்து கால் படி அளவுக்கு எடுத்துக்கிட்டாங்க. கால் படியில் ஒரு கப் அளவுக்கு தான் எடுத்துக்கிட்டாங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஊற வைக்கிறதுக்காக தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்து கூட கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்ச பிறகு அரைச்சி எடுத்துக்கோங்க. அன்றைக்கி ஃபுல்லாக எந்த ஒரு வேலையும் இல்லாமல் இருந்தது. ரொம்ப ஃப்ரீயாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அன்றைக்கி லஞ்சுக்கும் சித்தி வீட்டில் தான் இருந்தேன். மாவும் அரைச்சி வீட்டுக்கும் சென்ட் பண்ணி விட்டுட்டாங்க. ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே கேட்டுட்டாங்க, உனக்கு வேணுமான்னு கேட்டாங்க. ஓகேன்னு நானும் சொல்லிட்டேன். கீழேயே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். சித்தி கிட்ட மாடிக்கு போகலாம்னு கேட்டேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சித்தியோட குட்டி கார்டனை தான் பார்க்க போயிருந்தேன். பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சித்தியோட குட்டி கார்டனை பார்த்து அஞ்சாறு மாதம் இருக்கும். எல்லாம் சின்ன சின்னதாக இருந்துச்சு. இப்போ அஞ்சாறு மாதத்துக்கு அப்புறம் பார்க்கும்போது நல்லா எல்லாமே வளர்ந்துருந்துச்சு. ஃபிஷ் கிரேவிக்கு ரெண்டு கத்திரிக்காய் யூஸ் பண்ணாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது இந்த கார்டன்லேருந்து தான் எடுத்து யூஸ் பண்ணாங்க. அது கூடவே ரெண்டு கத்திரிக்காய் இருந்துச்சு. அது ரொம்ப சின்னதாகவே இருக்குது. கத்திரிக்காய் செடி மட்டும் இல்லை, மல்லி, புதினா இந்த மாதிரி செடிலாம் வச்சுருந்தாங்க. பச்சை மிளகாய் செடி கூட இருந்தது. சித்திக்கு இப்போ மட்டும் இல்லை, அப்போத்துலேருந்தே கார்டனை வச்சுப்பாங்க. நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும் அவங்க கார்டனும். நமக்கு மைண்ட் சரியில்லைன்னா இந்த கார்டனை மெயின்டைன் பண்ணும்போது நமக்கு மைண்ட் ரிலாக்ஸிங்காகவும் இருக்கும். ஏன்னா பச்சை பசுமையாக இருக்கும். அதை பார்க்கும் போது மைண்டும் நல்லாயிருக்கும். ஆலிவேராவை கட் பண்ணி கேட்டேன், கட் பண்ணி கொடுத்தாங்க. இது ஃபேஸ் பேக்கும் ஹேர் பேக்கும் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன், வேறு எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டேன். இதை வந்து மோரில் கூட அடித்து சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரும்னு சொல்லுவாங்க. இதை நான் ஒரு தடவை ஷாப்பில் வாங்கி நான் குடிச்சிருக்கேன். ஹபி வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒரு சிலவங்க உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்கும் இல்லையா, அவங்க இந்த கற்றாழையை வந்து மோரில் அடித்து குடித்தோம்னா உடம்பு ஹீட்டாக இல்லாமல் ஓரளவு குளிர்ச்சியாக இருக்கும். இது மட்டும் இல்லை, செரிமான பிரச்சனை, ஸ்கின் அலர்ஜி, வயிறு வலி உள்ளவங்க எடுத்தோம்னா க்யூர் ஆகும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எடுக்கலாம். இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. மாடியில் சரியான வெயில், கீழே இறங்கி வந்த உடனே ரஸ்னாவும் குடிச்சாச்சு. வெயிலுக்கு இதமாக இருந்துச்சு. இந்த ஃபைவ் ருபீஸ் ரஸ்னா டேஸ்ட் எதுலேயும் எங்களுக்கு கிடைக்காது. லெமன் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இதோட இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் விலாகில் இன்னும் வேறு ஒரு நல்ல ரெசிபியோட மீட் பண்ணுறேன், நல்ல விலாகோட மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you for வாட்சிங்.